நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
தன்னன்னா தன்னே தன தன்னன தன்னன தன்னேனா.
அவருமே சாதாரண சாமி இல்லையா, ரொம்ப ஸ்பெஷல் சாமியா.
ஆளு செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
என்னையா உன்னை கழுதுகளை செத்து போட்டான். ஓ, குரலி வித்தையா?
ஐயையோ ஐயோ ஐயையோ ஐயையோ ஐயோ ஐயையோ ஐயையோ ஐயோ ஐயையோ ஐயையோ ஐயோ ஐயையோ ஐயையோ ஐயோ.
நிகழ்ச்சியில் அவதார அன்னை அன்னபூர்ணி அரசி அம்மா வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம்.
வந்தது வந்தாச்சு, முடிஞ்ச அளவுக்கு அடக்கி பார்ப்போம். முடியாத பட்சத்துக்கு அவுத்து விட்டு.
பயப்படுறானா தெரியுதாடா? நல்லா தெரியுது.
அம்மாவோட அருளாசி எப்பயுமே உங்களுக்கு இருக்கு.
அவ்வளவுதான் லிமிட்.
அவதாரம் அன்னை, என்ன அவதாரம்?
இதான் ஐட்டமாக்க.
அன்னபூரணி அரசு அவதாரம்.
இல்ல என்ன சக்தின்னு கேக்குறேன்.
நான் தான் சொல்றேன், இங்க சக்தியா இருக்கேன் சக்தியா இருக்கேன்னு.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா.
இந்த பிரபஞ்சத்தையே ஒரு சக்தி தான் இயக்கிட்டு இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டுங்க.
உருவம் இல்லாம அந்த உருவம் வந்து இந்த அன்னபூர்ணி அரசு உடல்ல இயங்கிட்டு இருக்கு.
ஏய், என்ன பார்த்தா என்ன கேனப்பயமா இருக்கா?
அரசு, ஆனால் இவருடைய உண்மையான பேர் அரசு இல்லை, அவர் அரசும் இல்லை. ஆனால் இப்போ அரசு வந்து அவருடன் இணைந்து உணர்ந்திருக்கிறாருன்னு சொல்றீங்க.
ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா,
ஆயிரம் பேரை பாத்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
அரசு தான் அவர்ன்றது நீங்க நம்பிக்கை. அது உயர்வான அப்ப ரோஹித் எங்க போனாரு?
நம்பிக்கை இல்ல, உணர்றேன்.
ஆமா இல்ல,
என்ன ஓமா இல்ல. இன்னொரு முறை சொல்லுங்க சார்.
அப்ப ரோஹித் எங்க போனாரு?
ஏன் ப்ரோ ஆல்ரெடி டெப்ரிமிஷன்ல இருக்கும் ப்ரோ, ஏன் ப்ரோ என்ன இருக்கிறீங்க?
நான் வந்து சாதாரண மனிதனை திருமணம் பண்ணிக்க முடியாது.
அது மட்டும் என்னால முடியாது. ஏன் முடியாது?
நான் ஒரு வானவில்.
அரசு வந்துட்டாரு, ரோஹித் எங்க போனாரு?
அது ஒரு கேரக்டர் தான்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
மாமா நான் ஒண்ணு சொல்லட்டுமா? கேள்வி கேட்கறது ரொம்ப ஈஸி மாமா, பதில் சொல்றதுதான் கஷ்டம். சொல்லி பார்த்தா தான் தெரியும். உடனே
அந்த கேரக்டர், அந்த ரோஹித்துங்கிற நான் அப்படிங்கிறது சுத்தமா அழிஞ்சிரும்.
இப்ப அரசு வந்துட்டாரு, ரோஹித் இருக்கிறாரா இல்ல ரோஹித் இறந்துட்டாரா?
ஏய், அவன் செத்துட்டான்டா.
ஓ
அரசுன்றது ஒரு சாதாரண ஆன்மா இல்லை, அவங்க ஒரு இறை சக்தியா இருக்காங்க. ஒரு இறை சக்தி யார் உடம்புல வந்து டக்குன்னு அந்த ஒரு ஆட்கொண்டு செயல்பட்டுறாது, அதுக்கு ஒரு பரிபக்குவம் வேணும்.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும், உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடி.
ராத்திரில தூங்கும் போது நல்ல கனவா வரணும்ல, இந்த அம்மனை தரிசிச்சுட்டு படுத்தோம்னா நல்ல கனவா வரும்.
அது எந்த அம்மன்?
ரசிகா அம்மன்.
ரொம்ப அட்ராக்ஷனான அம்மனா இருக்கு. ஆமா, இந்த அம்மன் எங்க இருக்கு?
அன்னபூரணி என்ன லவ் பண்ணு நீ.
உங்க ரெண்டு பேரும் பாக்குறப்ப எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? சாட்சாத் அந்த முருகனும் வள்ளியும் நேர்ல வந்து காட்சி அளிக்கிற மாதிரி இருக்குனே. அண்ணே, வரத்த வாரி அள்ளி கொட்டுங்கண்ணே.
எப்படி நீங்க வந்து ஒரு அருளாசி வழங்கிட்டு இருந்தீங்க, ஒரு சாமியாரா எல்லாருக்கும் அறியப்பட்ட நீங்க திடீர்னு ரோஹித்தை திருமணம் பண்ணிட்டீங்க. எப்படி நடந்துச்சு இந்த மேஜிக்? யாரு முதல்ல சொன்னது காதல?
மரியாதையா என் கூட குடும்பம் நடத்து, இல்ல பந்தாடிடுவேன் மாவனே.
சார், அது வந்து என்னோட கணவர் அரசு திரும்ப வந்ததுக்கு அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்காம எப்படி இருக்கிறது?
யார்?
இது ரோஹித்தே இல்ல, என்னோட கணவர் அரசு தான்.
எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
திருமணம் செய்து தன்னுடைய மனைவியை விட்டு வந்திருக்கிறாரு, அது தப்பு இல்லையா?
நோ சூடு, நோ சொரணை, நோ பாதரிங்.
நாண்டுக்கு நின்று சாகலாம், தூக்கில தொங்கலாம், கேவலம்.
இது வந்து இந்த இந்த பாவம் புண்ணியம், இந்த சரி தப்பு இதெல்லாம் பாக்குறதெல்லாம் வந்து சாதாரண மனிதனுக்கு தான்.
நான் ஒரு அவதாரம், நான் தான்
தமிழ் அம்மன்.
இங்கிருந்து செருப்பு வரலன்னு சந்தோஷப்படு.
இல்ல, அரசுடைய குடும்பம் நடுத்தர நிக்கிறாங்களே, இப்ப அவங்க குழந்தைங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்க மனைவி எப்படி இருக்கிறாங்க?
அவங்களோட விதின்னு சொல்லலாம், இது அவ்வளவுதான்.
கோபம் வந்து நான் உன்னை கொன்னுடுவேன். இது பாரு, இந்த காசை எடுத்துக்கிட்டு அஞ்சு நாளைக்கு கண்ணில் படாம ஓட்டு.
முதல் மனைவி தெரியலன்னு கேட்கிறேன்.
எப்படி அன்னபூரணி வந்து அரசோட தான் இணைய முடியுமோ அது மாதிரி அரசு அன்னபூரணியோட மட்டும்தான் இணைய முடியும்.
இல்லை மன்னா, இந்த இணைப்பு எப்படி சாத்தியமாகும்?
அதோ அப்படி சாத்தியமாகும். அதுக்கு பேரு கள்ளக்காதல்.
ஆகா.
உங்கள்ட்ட வர பக்தர் கேட்கறாங்க, என்னோட புருஷன் சரியில்லை, உணவு போடு கூட தொடர்புல இருக்கிறாங்கன்னு, அவங்க என்ன நீங்க சொல்லுவீங்க?
அது தவறானது, அதை விடுங்கன்னு தான் சொல்லுவேன்.
ஆனா எமோஷன் ஒண்ணுதானே சார். உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
தான் யாரு, எதுக்காக இவளை கொண்டு வந்து சந்திக்க வைக்குது, எதுக்காக இவளை பாக்குறோம், எதுக்கு நம்மளை திருமணம் வைக்குதுன்னு அத்தனையுமே அரசுக்கு தெரியும்.
அப்படின்னு கலர் கலரா ரீல் விடுவான், எதையும் நம்பாதீங்க.
பணக்கார ஒரு சாமியாக தான், பணக்கார ஒரு அம்மாவா தான் இருக்கிறீங்க தவிர ஒரு ஏழை எளிய அம்மாவா
அது எப்படி வெளிப்படுத்துது? என்னைய மகாராணியா வெளிப்படுத்துது.
நான் ரெண்டு மூணு முறை பேசினே இருக்கிறேன், ரெண்டு மூணு முறை கண் கலங்கினாங்க. பேர் எடுத்தாவே கண் கலங்கிறாங்களா? எனக்கே இதுக்கு மேல எதுக்கு கேட்கணும்னு விட்டுறேன்.
என் கண்ணை பாருங்க சார், என் கண்ணை, என் கண்ணில் ஏதாவது தூசி விழுந்திருக்காங்க பாருங்க சார். என் கண்ணை கண்ணை கலங்கின மாதிரி தெரியுது சார், தூசி விழுந்திருக்கும் போல சார்.
அரசு எப்படி இறந்தாரு?
ஹார்ட் அட்டாக்கால இறந்தாங்க.
அவரை நீங்க தான் கொலை பண்ணிட்டீங்க.
பொய் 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 பொய்.
நடிக்காதடி.
ரோஹித் உடல் தானே இது?
நீங்க எப்படி வேணா எடுத்துக்கங்க, எனக்கு அரசு.